மக்களே, அட்வென்ச்சர் அட்வென்ச்சர்னு சொல்லி யாரோ முள்ளு கடையில கொண்டுட்டுன்னு. ஐயப்போ, ஃபுல்லா செங்குத்து பாறையா இருக்கு கேட்டீங்களா? இப்ப நாம இது வழியாக மேலே ஏற போகுது. வள்ளி கொடியில பிடிச்சாக்கும் தூங்கி ஏறுதோ. எப்போ வாட்டர் ஃபால்ஸ் காட்டி தரேன் பாருங்க. பொலியா இருக்கு. இதுதான் கரும்பாறை வாட்டர் ஃபால்ஸ், வேற லெவல்ல இருக்கு. ஹாய் மக்கா, இப்போ நம்ம காட்டுக்கு நடுவுல நிக்க ஒரு வாட்டர் ஃபால்ஸ்ல இருக்குது கேட்டீங்களா? என்ன இடம்னு கரும்பாறை வாட்டர் ஃபால்ஸ்ல நிக்கும். இது வந்து காட்டுக்கு நடுவுல உள்ள ஒரு மலைக்கு மேலேயாக இருக்குது. இங்க ஒரு நாலஞ்சு அருவி உண்டுன்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு அருவி உண்டு. மொத்தம் உங்களுக்கு ஃபுல்லா நான் சுத்தி காட்டி தர போறேன். பின்ன என்னன்னு சொன்னா, இதே போல நிறைய வீடியோ வெரைட்டி வெரைட்டி vlog எல்லாம் பார்க்கணுன்றீங்க நம்ம சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் எல்லாம் பண்ணி ஷேர்ல ஒன்று தட்டி பறக்கி விடுங்க. கரும்பாறை வாட்டர் ஃபால்ஸ்னு ஃபர்ஸ்ட் லொக்கேஷனை போட்டதும் நம்ம இந்த ரூட்லேயே மாறுது. இந்த ரூட்ல இருந்து தான் மேலே விட்டுருவோம். சைடில் இதே மாதிரி ஒரு வீடு இருக்கும் கேட்டீங்களா? இன்டர்லாக் ரோடாக்கும் கரெக்டாக பார்த்துவாங்க. அதுலேருந்து കുറച്ച് தூரம் போகுமா ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு வீடு இருக்கும். அதே மாதிரி தான் லெஃப்ட் சைடு அடுத்த வீடு இருக்கும். ஒரு ரெண்டு மூணு வீடெல்லாம் திறந்து இருக்கும் கேட்டீங்களா? இங்கே ஒரு வீடு, அடுத்தபடி கொஞ்சம் இதெல்லாம் இருக்கும். இந்த வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்ல சைடு தான் இதில் ஒரு கல் இருக்கு. கல்லு கிட்டோட தான் இதே மாதிரி ஒரு சின்ன வழி கேப் விட்டு வச்சிருக்கேன். இந்த வழியிலோடி தான் நம்ம உள்ளே போகணும் கேட்டீங்களா? இதில் உள்ள போய் கீழே போனாதான், இதெல்லாம் தனியார் ப்ரைவேட்னு சொல்லிச்சேன். இந்த ப்ரைவேட் வழி வழி அங்கே கீழே போனாதான் ஃபர்ஸ்ட் வாட்டர் ஃபால்ஸுக்கு போயிட்டோம். மூணு வாட்டர் ஃபால்ஸ் இந்த வழி தான் போகணும் கேட்டீங்களா? இது வழி தான் போகணும். இந்த இடத்த ஒன்று கரெக்டாக பார்த்து வச்சுருங்க. நாங்கள் ஃபர்ஸ்ட் வழி மாறி நேரே மேலே போனோம் கேட்டீங்களா?
இப்போ நம்ம மேலே இருந்து நல்ல கீழே இறங்கி வந்தாச்சு கேட்டீங்களா? ஃபர்ஸ்ட் காட்டியிருந்தேன்ல ரோட்ல இருந்து ஒரு சின்ன வழி உள்ள வர்றது, அந்த வழியாட்டு நம்ம இப்போ ஒரு 300 மீட்டர் கீழே இறங்கி வந்திருப்போம் கேட்டீங்களா? இறங்கி வந்தோண்டு இன்னும் நிறைய தூரம் போக வேண்டியது இருக்கு. ஆனா இதெல்லாம் நமக்கு ஃபாரஸ்ட் ஏரியாவா இல்ல பிரைவேட் ஏரியாவான்னு ஒண்ணு கண்டுபிடிச்ச பட்டல கேட்டீங்களா? ஃபாரஸ்ட் தான் கவர்மெண்ட் கிட்ட இருக்குதா இல்ல பிரைவேட் கிட்ட இருக்கான்னு ஒரு பிடியும் இல்லை. யார்கிட்ட இருந்தா என்னன்னு இல்லைன்னு நம்ம இறங்கி பிறகு வந்தாச்சு கேட்டீங்களா? இஞ்சோடியும் வழி கிடக்கு, அல்லாத நேர ஒரு வழியாட்டம் கிடக்கு கேட்டீங்களா? வாட்டர் ஃபால்ஸுக்கு போறது மெயின் அருவி போக்கு நல்ல கிளியரான ஒரு வழியாட்டாக இருக்குது. இங்க மூணு அருவி உண்டு கேட்டீங்களா? மொத்தம் மூணு அருவி. இந்த மூணு அருவிலையும் ஃபர்ஸ்ட் இருக்கிற அருவிக்கு நிறைய பேர் போவோம்னு கேட்டீங்களா? செகண்ட் இருக்க அருவியும் தேர்ட் இருக்க அருவியும் யாரும் மேக்ஸிமம் வர மாட்டேன். மேக்ஸிமம் வர மாட்டேன்னா நம்மள மாதிரி ரெண்டு மூணு பயிர்களாட்டு வர மட்டும்தான் மேக்ஸிமம் இங்க வருவேன்னு கேட்டீங்களா? ஃபர்ஸ்ட் அருவியில மேலே இருக்குது அருவி, அடுத்து ரெண்டாவது அருவி கீழே, அதுக்கு மூணாவது அருவி அதுக்கு கீழே இருக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் மூணாவது அருவிக்கு போறது கேட்டீங்களா? நம்ம ஏன்னா மூணாவது அருவிக்கு போய் உண்டு, அடுத்து ரெண்டாவது அருவிக்கு போய் உண்டு, அடுத்து ஃபர்ஸ்ட் அருவிக்கு. அருவி வழி இந்த கடக்கு அருவிக்கு சைடுல ஓடி மேலே இருக்கு நம்ம இங்க வந்திருக்குது கேட்டீங்களா? மற்றவை எல்லாம் ஃபர்ஸ்ட் அருவிக்கு தான் டைரக்டா போகணும். அதுக்கு போக ஒரு நீட்டான வழி கிடக்கு கேட்டீங்களா? ஆள் வந்து டெய்லி நடந்து வர வந்து ஒரு கிளியரான வழி இருக்கு. ஆனா நம்ம வந்த வழி ஒரு ஃபாரஸ்ட் உள்ளோடி நம்மளாட்டு வழி கண்டுபிடிச்சு வந்த மாதிரி வந்தோம் கேட்டீங்களா? ஏன்னா இங்க மேக்ஸிமம் ஆள் வர மாட்டேன்னு, அது வந்து நம்மளாட்டு கண்டுபிடிச்சது போல வந்தோம் கேட்டீங்களா? இதாக்கு ஃபர்ஸ்ட் அருவி கிட்ட உள்ள வியூ கேட்டீங்களா? அருவி கிட்ட இன்னும் போகல, நாங்க இன்னும் ஒரு 50-100 மீட்டர் கிட்ட இருக்கு. சைடுல பார்த்தா தெரியும். அங்க உள்ள போனோம் கேட்டீங்களா? அருவிக்கு வெள்ளம் இஞ்சு பார்த்தப்போ கொஞ்சம் குறைவானது போல ஒரு ஃபீல் உண்டு. குறைவா இருந்தாலும் நமக்கு குளிச்சக்குள்ள அளவுக்கு வெள்ளம் உண்டு கேட்டீங்களா?
குளிச்சக்குள்ள அளவு வெள்ளம் உண்டு, இருந்தாலும் குறவுன்னு தோணுது. அருவியில நிறைய வெள்ளம் உண்டு. அருவியை கிட்ட போயாச்சுன்னா நமக்கு நல்ல நீந்தி குளிச்சலாம். அங்கெல்லாம் பயங்கர ஆழமாக இருக்கும். இந்த பாஞ்சு போற வெள்ளம் ஆனா கொஞ்சம் குறவு கேட்டியலா. ஆனா இந்த பாறைகளுக்கு இடையில இப்படி சவுட்டி சவுட்டி மேலே ஏறி போக குறை கஷ்டம் உண்டு கேட்டியலா. இவனுகளையும் போக சொல்லணும், நமக்கும் போகணும். இவனோட இடையில கிடந்து கொண்டு கிடந்து காலில் கிடந்து தட்டி தட்டி கிடக்குது கேட்டியலா. இப்படி ரெண்டு மூணு பாறைகளுக்கு ஏறின பிறகுதான் நம்ம ஃபர்ஸ்ட் அருவிக்கு வந்தோம் கேட்டியலா. வேற லெவல்ல இருக்கு, அடிப்பொலி. காட்டுக்கு நடுவுல உள்ள அருவி வேற லெவல்ல இருக்கு. இந்த அளவு எதிர்பார்க்கவே இல்லை கேட்டியலா, வேற லெவல்.
இப்போ நம்ம கரும்பாறை வாட்டர் ஃபால்ஸ்ல கீழே உள்ள ஸ்டெப்ல வந்திருக்கு கேட்டியலா. இதுக்கு மேலே இனி ரெண்டு ஸ்டெப் உண்டு, அதையும் போய் காட்டி தரேன். ஃபர்ஸ்ட் நம்ம இங்க இருந்து நல்லா குளிக்கணும். குளிச்சோண்டாக்க மேலே போறதா இருக்கும். ஃபர்ஸ்ட் பாருங்க, நம்ம இங்கேண்டாக்க வந்தது கேட்டியலா. இங்க கீழேண்டாக்க வந்தோம். இங்க கீழேன்னா இது காடு பாக்குது, அது பார்த்தா தெரியும் நினைக்கிறேன், ஃபுல்லா காடா இருக்கும். இதுக்கு உள்ளேண்டு தான் வந்தோம். வந்து பார்த்தா காட்டுக்கு நடுவுல ஒரு அடிப்பொலி அருவி கேட்டியலா. இதே ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட போய் பேக் கேமரால காட்டி தரோம் வியூ எல்லாம் பார்த்தோண்டு, அதுக்கு பிறகு மேல உள்ளதெல்லாம் போய் காட்டி தரேன். மூணு ஸ்டெப் ஆட்டு இருக்கும்னு நினைச்சுன்னு மூணு ஸ்டெப்பையும் காட்டி தரேன். பாருங்க, போவோம். பேக் கேமரால ஃபர்ஸ்ட் வீடியோ காட்டி தரேன். இப்போ நம்ம கரும்பாறை ஃபால்ஸுக்கு ஃபர்ஸ்ட் ஃபால்ஸ்ல தான் இருக்கோம். இங்க நல்ல ஆழம் உண்டு. ஒருத்தன் முங்கி முங்கி போறான், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஓ, வேற இதுல இருந்து மேலே போகணும். ஃபால்ஸுக்கு ஹைட் உண்டு கேட்டியலா. பின்ன பார்க்கறதுக்கு ஹைட்ல தெரியுது, பயங்கர ஆழமாக்கு. அங்கோட்டு போக முங்குது, அங்கெல்லாம் பயங்கர ஆழம். ஏய், பின்ன நம்ம இனி ஃபால்ஸுக்கு மேல தான் போகணும். அது இந்த சைடுல தான் போகணும் கேட்டியலா. எங்கோட்டுல வழி? இந்த சைடுல. இது வழி மேலே ஏறி அங்க அதுக்கு மேலே போகணும். அங்க மேலே போய் வந்து அடுத்துள்ளதை காட்டி தரேன். வாருங்க போ. எப்போ இப்போ நம்ம அந்த ஃபர்ஸ்ட் ஃபால்ஸுக்கு மேல வந்தாச்சு கேட்டியலா. கீழே தெரியாதா ஃபர்ஸ்ட் ஃபால்ஸ்? பயங்கர ஆழம் கேட்டியலா, நல்ல ஆழம் உண்டு. கிட்ட போக பேடி உண்டு கேட்டியலா. திரும்ப புலாத்து செய்யுங்க. எப்படி இதுல ஒரு 50-60 அடி இருக்கும் கேட்டியலா. இதுல இருந்து நம்ம இந்த பாறைக்கு சைடுல விட்டாக்கு ஏறி வந்தது. இங்க இந்த பாறைக்கு சைடுல விட்டாக்கு ஏறி மேல வந்தோம். இது நம்ம திருப்பி அப்படியே இங்க ஒரு ஃபால்ஸ் இருக்கு, வாட்டர் ஃபால்ஸ். அந்த ஃபால்ஸுக்கு போகணும். இதுல பார்க்க சின்னதா தெரியுது, வீடியோல பார்க்க நல்ல பொடியா தெரியுது. இருந்தாலும் நான் உங்களுக்கு கிட்ட போய் காட்டி தரேன். கிட்ட இதே போல குளிக்கக்குள்ள குளம் எல்லாம் இருக்குது. குளத்து மேல தான் அடுத்த வாட்டர் ஃபால்ஸ். நான் அதையும் காட்டி தரேன். ஃபர்ஸ்ட் இங்க இதுல இருந்து பாஞ்சு போற இடத்துல போய் நம்ம வந்த வாட்டர் ஃபால்ஸ் மேல உள்ள வியூ உங்களுக்கு காட்டி தரேன். ஃபர்ஸ்ட் அந்த சைடு ஒன்று காட்டி தரேன். இதுதான் மக்களே அங்க ரெண்டாவது வாட்டர் ஃபால்ஸ். இதுல இருந்து அப்படியே கீழே இறங்கி வர போல தான் நம்ம ஒரு 60-70 அடி ஆழத்துல ஒரு வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி ஃபர்ஸ்ட் கீழே குளிச்சது. இதுதான் குளம். இந்த மரத்தை ஹைட் எல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஹைட்டா இருக்குதுன்னு. இந்த சைடெல்லாம் பாருங்க, நல்ல ஹைட்டா இருக்கும். நான் பார்க்க நமக்கு தெரியாது ஹைட்டு போல. இதுதான் வாட்டர் ஃபால்ஸ். இதுல தான் பாஞ்சு போகுது. இதுல பாஞ்சு போய் அப்படியே அங்க போகுது. இது மேலேண்டு வர்றது, மேலேண்டு வந்து அப்படியே பாஞ்சு இங்க கீழே போகுது. வேற லெவல்ல இருக்கு கேட்டீங்களா. இதுல மூணு ஃபால்ஸ் ஒன்று நினைச்சு. இதுல ஃபர்ஸ்ட் இங்க இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப், இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபால்ஸ். 60 அடி ஹைட் இருக்கு. அதுல எப்படி வந்தாச்சுன்னா இது அதுல இருந்து மேலே போயாச்சுன்னா இங்க ஒரு ஃபால்ஸ் இருக்கு. அந்த ஃபால்ஸ்ல அடுத்து இது நம்ம அடுத்துள்ள காரியம் அடுத்து பார்ப்போம். இதுதான் கரும்பாறையில உள்ள செகண்ட் வாட்டர் ஃபால்ஸ். ஃபர்ஸ்ட்ல உள்ளதுல இருந்து ஃபர்ஸ்ட்ல உள்ளது இங்க யாக்கு ஒரு 100 அடி தாழ்ச்சி இருக்கும், 70 அடி இருக்கும்னு தோணுது. அதுல இருந்து மேல வந்தாச்சுன்னா இதுதான் செகண்ட் வாட்டர் ஃபால்ஸ். இதுல இருந்து டயர் எல்லாம் பிடிச்சு மேலே ஏறலாம். இது எப்படி ஒரு இதுவும் ஒரு 50-60 அடி ஹைட் இருக்கு. பார்த்தா உங்களுக்கு தெரியல, அந்த இங்க வந்து பார்த்தா தான் தெரியும். அவனை ஏற ஏற தெரியும் அவனோட பொடியா இருப்பு. மேல நல்ல ஹைட் உண்டு. பின்ன நம்ம அங்கே போக முடியுமான்னு தெரியல. இங்கிட்டு போயாச்சுன்னா இந்த காடு வழியாட்டும் போலாம் மூணாவது அருவிக்கு. நம்ம அட்வென்ச்சர் ஆட்டு இங்கோடி தான் போக போறோம். பாருங்க, இங்கோல எல்லாம் காட்டி தரேன். இங்க ஒரு சின்ன குளம் உண்டு. ஃபர்ஸ்ட் இது ஃபால்ஸ் போல தான் செகண்ட் ஃபால்ஸ்ல ஒரு சின்ன குளம் இருக்கு. அது கழிச்சு தான் அது அங்க மேலே ஏறி போறது. அது மேலே ஏறதா காணும்போது தெரியும் அது எவ்வளவு ஹைட்ல இருக்குன்னு, அது பொடியா வேண்டி இருக்குன்னு. கிட்ட போமா அது உன்னிக்காட்டு மாறும். ஏன்னா வாட்டர் ஃபால்ஸ் நல்ல ஹைட் ஆட்டாக இருக்குது. பாருங்க, தனியாയിട്ട് ஒன்று போகணும் கேட்டா நம்மள இனி மேலே போய் வந்து மேலே உள்ள மூணாவது அருவியை காட்டி தரேன். பாருங்க போவோம். இதே மக்களே ரெண்டாவது வாட்டர் ஃபால்ஸுக்கு பேக் கேமரா உள்ள வீடியோ கேட்டலாம். பயில அங்க போயாச்சு, நம்ம இனி போனோம். இதுல குறைய நேரம் குளிச்சேன். இதுலயும் கொஞ்சம் ஆழம் உண்டு. இங்க இதே மாதிரி இடத்துல எல்லாம் குளிக்க வர கொஞ்சம் நீச்சல் தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் நல்லது கேட்டியலா. பின்ன இங்க சுத்தி காடாங்க கேட்டியலா. காடுக்கு நடுவுல இருக்க மலையில உள்ளதாக்கு இந்த கரும்பாறை வாட்டர் ஃபால்ஸ். இது ரெண்டாவது வாட்டர் ஃபால்ஸ். பையன் மாதிரிலாம் அங்க மேலே ஏற தொடங்குச்சுன்னு இப்படி நம்ம இனி ஏறணும். டைம் ஆச்சு கேட்டியலா. இனி மேலே விட்டு போய் மேலே உள்ளதை காட்டி தரதா இருக்கும். இன்னும் மறக்காத இது போல வெரைட்டி வெரைட்டியான vlog எல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணி 4-5 பேருக்கு ஒன்று ஷேர் பண்ணி விடுங்க கேட்டியலா. மக்களே, இப்போ நம்ம இதை தாண்டி அங்க மேலே போகணும். பின்ன எங்கிட்டு தாண்டி போக வழி இல்லை கேட்டியலா. விழுந்துங்க ரெடி ஆகிக்கிட்டு ஒண்ணு பார்த்து வரைக்கும் வர வேண்டியதா இருக்கு. எப்போ 2-3 பேர் கை தந்தாத மர பத்தி கேட்டியலா. எப்போ ஒரு வழியாட்டு வந்து சேர்ந்தாச்சு. எப்போ கஷ்டப்பட்டு இதுல யாரும் இருந்தா அடுத்தது இதோட பெருசா இருக்கு கேட்டியலா. எப்போ கைதாவலே. ஹலோ காய்ஸ், வீடியோ பிடில. எப்போ இல்ல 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 இல்ல. எப்போ நம்ம ரெண்டாவது மேல வந்தாச்சு கேட்டியலா. எப்போ புளியாட்ட இடத்துல வந்தாச்சு. வியூ எல்லாம் சூப்பரா இருக்கு கேட்டியலா. பேக்ல ஒருத்தர் யாரா பாருங்க, உங்களுக்கு காட்டி தரேன்.
சொப்போ பயங்கர கஷ்டம் உண்டு கேட்டியலா. இது நல்லா இருக்கு கேட்டியலா. உள்ள போய் காட்டி தரேன். எப்போ இதான் ரெண்டாவது வாட்டர் ஃபால்ஸ் மேலேயே வந்திருக்கு இப்ப. ஆமா, அடிபொலியா இருக்கு. மாறி இல்லையே, பொலியா இருக்கு. ரெண்டாவது வாட்டர் ஃபால்ஸ் பாதியில நிக்குது இப்போ. இது ரெண்டு நிறைய வந்துட்டு இருக்குல்ல. வா, இது ரெண்டு கீழே பாஞ்சு கீழே குண்டு. இதுல கிட்ட போய் காட்ட பேடி கேட்டியலா, பயங்கர சரக்கு. இந்த குண்டிலே காட்டி நம்ம ரெண்டாவது வாட்டர் ஃபால்ஸ் குளிச்சோம் இருந்தது. மூணாவது அங்க, இதுக்கும் தாழையாக்கு மூணாவது கேட்டியலா. அது பயங்கர ஆழமாக்கு. இப்போ உங்களுக்கு கரெக்டா லைட்டா தெரியுதுன்னு நினைக்கிறேன் அந்த குண்டு ஆழம் எல்லாம். இதுக்கு மேல போகணும் மூணாவது வாட்டர் ஃபால்ஸ். அதுக்கு எப்படி போறதுன்னு தெரியல. வாருங்க சைடுல போவோம். பாரு, அந்த வழியே போவோம். பின்ன இங்க இதே போல அரசு அனுமதி பெற்ற மதுபானங்கள் எல்லாம் நிறைய இருக்கு. இங்கிட்டுல நிறைய இருக்கு. இதே போல நிறைய ஆட்களும் இங்க வருவது. பசங்க தான் மேக்சிமம் நிறைய பேர் நிக்கணும். இங்க கேர்ள்ஸ் நான் இதுவரை பார்த்ததுல ஒரு ஆள் வரல. கேர்ள்ஸுக்கு இந்த இடம் எல்லாம் சேஃப் இல்லைன்னு நினைக்கிறேன். கரெக்டா தெரியல. பாய்ஸ் தான் மேக்சிமம் நிக்கணும் இங்க. மேல ஏறது கஷ்டம் உண்டு கேட்டியலா. ஏதோ வள்ளிக்கு இடையில இடையில ஏற வேண்டியதா இருக்கு. சொப்போ இது கைதாங்களே, கைதாங்கன்னு என்ன குறுக்கு பாத்துனா. எப்போ போ போ போ. எப்போ பயங்கர கஷ்டம் கேட்டியலா. என்னடா நீ எப்படில போனே? இது வழி ஃபுல்லா முள்ளா இருக்குல மக்களே. அட்வென்ச்சர் அட்வென்ச்சர்னு சொல்லி யாரோ முள்ளு கடையில கொண்டுட்டுன்னு. எப்போ ஃபுல்லா செங்குத்து பாறையா இருக்கு கேட்டியலா. எப்படி ஏறணும்னு ஒரு பிடியும் இல்ல. நம்மளும் பேக் ரெண்டு போய் இருக்கு. இப்போ வீடியோ எடுக்க பயங்கர கஷ்டமா இருக்கு கேட்டியலா. எங்கில வீடியோ எடுத்தோண்டு இருக்கு. சொப்போ
உங்களோட சப்போர்ட் இல்லாத ஒண்ணும் நடக்காதுன்னு சொல்லு.
உங்களை சப்போர்ட் இல்லாத ஒண்ணு நடக்காதுன்னு சொல்லு. நீ எனக்கு தெரியல. நான் வள்ளியிலடியில பிடிச்சி ஏறி இருக்கேன் கேட்டியலா. ஓ, ஃபுல்லா சுத்தி செங்குத்து பாறையா இருக்கு. இதுல எப்படிதான் மேல போறதுன்னு தெரியல. சொப்போ உங்க ரெண்டு மூணு பேர் குரங்கு போல ஏறி போச்சுனே. நம்ம அந்த இங்க கீழே நிக்குது.
செருப்பு கையில.
இல்ல, குரங்கு மாதிரி எல்லாம் ஏறி போனியா?
ஃபர்ஸ்ட் வர வேண்டிய நல்லா இருக்கும்.
சொப்பா, இங்க இருந்து ஒரு சின்ன அருவி பாயுது கேட்டியலா. இது வேற என்ன போல இருக்கு பாக்க. சொப்போ ஓ, இன்னும் இந்த பாறைக்கு மேல போனா எப்படி போறதுன்னு தெரியல. என்னடே ஸ்பைடர்மேன் வலை விட்டது போல தாறுமாறா ஏறி போறியா? எங்கல ஏறுது? மேல கேமரா கொடுத்து நீ மேல இருந்து. இப்ப ஆமா இது வழியாக்கு மேல ஏற போகுது. வள்ளி கொடியில பிடிச்சாக்குன்னு தூங்கி ஏறுதோ. எப்போ டேய்.
மக்களே, நானும் உண்டு மேல வந்துட்டு இருக்கேன். இதே போல நிறைய மரச்சினி வள்ளிக்க கொடி எல்லாம் கீழே ஓடி கிடக்குது. அதை பிடிச்சு நம்மளும் பேர் கிரில்ஸ் ஆட்டு மாறி ஏறலாம். ஒரு பேடியும் வேண்டாம். தள்ளே செங்குத்தா இருக்குலே. எங்கோட்டு ஏறனியா?
அங்க அங்க இதுல கால் வச்சாலே அப்புறம் அங்க கால் வைக்கலாம்.
ஏய் அம்மா, இதே மாதிரி நிறைய பைப்புல எனக்கு மரவள்ளி எல்லாம் இருக்கு ஜோடி. அதையெல்லாம் பிடிச்சு இங்க ஏறணும். மதி இதொன்னும் பிடிக்காதீங்க, இதெல்லாம் சுள்ளி கம்பாக்க. லே கைதாலே, லே கைதா.
மாறு.
இதே போல மரத்தோட பிடிச்சு மேலே ஏறி வந்தாச்சுன்னா நம்மளும் பேர் கிரில்ஸ்க்கு டஃப் கொடுக்கலாம். இது உணர்ந்த மரமா, பச்சை மரம் பார்த்து பிடிச்சு ஏறுங்க, இல்லைங்கி ரெடி ஆகும் இன்னத்தோட. இல்ல இப்போ நம்ம மூணாவது அருவி கேட்ட வந்தாச்சு கேட்டியாளா. பயங்கர கஷ்டம் உண்டு கேட்டியாளா. குறைச்சி எங்கூட காட்டுக்குள்ளோடி வந்தாக்கு மூணாவது அருவிக்கு வந்தது. மூணாவது அருவி இங்க இருக்கு, உங்களுக்கு தெரியாது. நான் அடுத்த வீடியோல காட்டி தரேன். அடுத்த வீடியோல பேக் வீடியோல காட்டி தரேன். ஃபர்ஸ்ட் கீழே இறங்கணும் கேட்டியாளா. ஒவ்வொரு ஆளை இறங்கிட்டு இருக்கேன். நம்ம ஃப்ரண்ட்ல வேற யாரொക്കെ போகணும், அவையில இறங்குது. இறங்கின பிறகு நம்ம போறதா இருக்கும். இறங்கியதுல உங்களுக்கு பேக் கேமரால காட்டி தரதா இருக்கு. பிடிச்சு புறக்கி பதுக்க இறங்க பറ്റുம் கேட்டியாளா. உயிரை பணைய வச்சு சாடி பறக்க இறங்க பറ്റാது, பதுக்க இறங்க பற்று. இறங்கி வந்து அடுத்துள்ளதை உங்களுக்கு காட்டி தரேன். இதே போல பள்ளி எல்லாம் இருக்கும் கேட்டியாளா. இடையில பிடிச்சு பிடிச்சு இறங்க வைக்கும். சில முறை இருக்கு. அதை ஒன்று பிடிச்சு பறக்கி இறங்கினா மட்டும் மதி. இறங்கி போகுமா? இத்தனை கஷ்டப்பட்டு வந்ததுக்கு வாட்டர் ஃபால்ஸ் ஒர்த்தான்னு உங்களுக்கு தோணும். இத்தனை கஷ்டப்பட்டு வந்ததுக்கு வாட்டர் ஃபால்ஸ் நல்லா இருக்குமான்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் காணும். ஏன்னா காடெல்லாம் ஏறி பறக்கி வந்ததாக்கு. பின்ன உங்களுக்கு அந்த வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று காட்டி தரேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் எப்படி இந்த செல்ஃபி கேமரால உங்களுக்கு கிளியரா காணாதுன்னு தெரியும், வாட்டர் ஃபால்ஸ் தெரியும், இருந்தாலும் கிளியரா காணாது தெரியும். அதாவது பேக் கேமரால உங்களுக்கு ஒன்று கிளியரா காட்டி தரேன். இந்த வாட்டர் ஃபால்ஸ் எல்லாரும் குளிச்சுட்டு நிற்கிறேன். வேற ஃபேமிலி எல்லாம் வந்திருக்கு, நிறைய ஆள் எல்லாம் நிற்குது. நிறைய ஆள் இல்லை, வேற ரெண்டு ஃபேமிலி வந்திருக்கு. வாட்டர் ஃபால்ஸ் காட்டி தரேன் பாருங்க. பொலியா இருக்கு. இதுதான் கரும்பாறை வாட்டர் ஃபால்ஸ். வேற லெவலில் இருக்கு. செப்பல் குளத்துல திருச்சி வந்துட்டு இருக்காங்க. போய் குளியல போல ரெண்டு மூணு பேர் சத்தையும் குளத்தை இப்போ குளிக்க போகணும். நம்ம பயில அங்க போயாச்சு. வாட்டர் ஃபால்ஸ் தானே நினைச்சோட நல்லா தான் இருக்குது. வேற லெவல்ல இருக்கு. பின்ன இது கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கு. அதாக்கு முக்கியமான காரியம். சறுக்கு விளையாடாத போல. இதுதான் உள்ளதுல பெரிய ஃபால்ஸ் கட்டியலாம். நல்ல பெருசா இருக்கு. இனி நம்ம போய் குளிச்ச போறதா இருக்கு. ஏன்னா ஃபேமிலியில முறை வந்திருக்கு. அதோட நம்ம சைலண்டா குளிச்சோண்டு சைலண்டா வரணும் கட்டியலாம். குளிச்சோண்டு அடுத்த வீடு அடுத்தடுத்து காட்டி தரேன்.
அந்த பன்னி எடுத்தாலே இங்கோட போலே.
அதுவரை தான் போகணும். இங்கனோடி தான் யாரும்
சரி, இருந்தாலும் பன்னி எடுத்தா இரட்டு
போனங்க இருக்கு அதுல.
இல்ல இல்ல, அது ஒரு மாதிரி இருக்கு.
இப்போ நம்ம குளிச்சு முடிச்சுட்டு மேலே ஏறியாச்சு கிட்டல. இனி நம்ம துணி மாற்றிட்டு வீட்டுக்கு போகக்குள்ள நேரம் தான் கிட்டல. பின்ன என்னென்ன இதே போலത്തെ நிறைய அருவியும் நிறைய travelvlog, entertainment vlog எல்லாம் பார்க்கணுണ്ടെങ്കിൽ நம்ம சேனலை இப்போ வந்து ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கிட்டல. கீழே ஒரு சிவப்பு கலரில் ஒரு பட்டன் இருக்கு, அதை ஒன்று பிதுக்கி கலர் மாற்றுங்க. பின்ன ஒரு லைக்கும் ஷேர் எல்லாம் நாலஞ்சு பேருக்கு தட்டி புறக்கி விடுங்க. காசா பணமா சும்மா தானே இருக்குது, எல்லாருக்கும் தட்டி புறக்கி விடுங்க. பின்ன ஒரு காரியம் கிட்டல, சப்ஸ்கிரைப் பட்டன் லைக் பட்டன் எல்லாம் சேர்த்து ஒன்று பிதுக்கி பாருங்க. எங்கே அது கரெக்டாக ஒர்க் ஆகணும்னு சொல்லிச்சுன்னு அதையும் ஒன்று கரெக்டாக ஒர்க் பண்ணி பாருங்க. பின்ன இங்கே மேலே போன பிறகு அருவிக்க வியூ எப்படி இருக்குன்னு ஒன்று மேலே போய் வந்து உங்களுக்கு காட்டி தரேன் கிட்டல. அதுவும் வேற லெவலில் இருக்குது. நாங்கள் வந்த போன லைட்டை பார்த்தா கண்டியலா மேலே சூப்பராக இருக்கு கிட்டல. அருவி வேற லெவலு.
இதே போல நிறைய இடத்துல சின்ன சின்னதா வெள்ளம் எல்லாம் வந்து வாட்டர் ஃபால்ஸுக்கு போறதாக்கும். ஃபால்ஸ் வந்து அங்கே இருக்கு, உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த ஃபால்ஸ் தான் அங்கே நம்ம கீழே குளிச்சது. இது மேலே டாப்ல நிற்கிது. இப்போ காட்டு உள்ள பார்க்கும் இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம காட்டு உள்ள நிற்கிது. இது ஃபுல்லாக காடு. இங்கே எல்லாம் வெள்ளம் போயின்னு இருக்கு. ஃபுல்லாக சுற்றி காடாக்கும். காடுன்னா உடனே சிங்கம் எல்லாம் வருமானு கேட்காதீங்க. சிங்கம் ஒன்றும் வராது. இருந்தாலும் யானை, புலி இதே போல உள்ள சாதனங்கள்லாம் உண்டு. அதெல்லாம் வயிட்டு நேரங்களில் கீழே இறங்கணும். எப்போ இப்போ ரெடி ஆயிருக்கும். இதே போல இடையில எல்லாம் குண்டெல்லாம் கிடக்கும் கிட்டலாம், பார்த்து தான் போக வேண்டியதாக இருக்கும். வயிட்டு நேரம் அதுவும் இறங்க முன்னே நம்ம வீட்டுக்கு போய் எத்தி சேரியதாக இருக்கணும்.